ஏழாம் அதிகாரத்துல மிக முக்கியமான ஒண்ணு நியாய தீர்ப்பை குறித்து இது பேசுகிறது. ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள், ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். இது நியாய தீர்ப்பை குறித்து பேசுகிற ஒரு வசனமா இருக்கிறது. இது சில பேர் தவறாய் புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. என்ன ஆண்டவர் சொல்ல வர்றாருன்னு பாருங்க. இந்த முதல் வசனம் என்ன போட்டிருக்குன்னா, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை என்ன செய்யுங்க, குற்றவாளி. இப்ப நான் ஒரு கொலை செஞ்சுட்டேன், நான் குற்றவாளியா? குற்றவாளி தான். நான் கொலை செய்து விட்டேன், இப்பொழுது நான் ஒரு குற்றவாளி. இப்ப ஆண்டவர்கிட்ட போறேன், ஆண்டவரே நான் குற்றவாளி கிடையாது. ஏன்? இந்த அவனும் தான் கொலை செய்தான், ஆனால் அவனை நான் கொலை செய்தவன் என்று சொல்லவில்லையே. இப்போ ஒரு திருடனா இருக்கிறேன் நான், ஆண்டவரே நீங்கள் என்னை நியாயந்திருக்க முடியாது, ஏன்னா இன்னொருத்தன் தான் என் பக்கத்துல திருடினான், அவனை நான் திருடன் என்று நான் என்ன பண்ணல, சொல்லவே இல்லையே. ஏன்னா இந்த வசனம் அப்படித்தானே இருக்கு, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளின்னு தீர்க்க. அப்ப மற்றவனை நான் குற்றவாளின்னு சொல்லாம இருந்துட்டாலே போதும், என்னை யாராலையுமே குற்றவாளின்னு சொல்ல முடியாது. அப்படியா? அப்படி கிடையாது. நான் குற்றவாளியா இருந்தால் நான் குற்றவாளி தான், அவர் தீர்ப்பார். ஏன்னா அவர் எந்த குற்றத்தையும் செய்யாதவர். நான் கொலை செய்தா நீ கொலைகாரன்னு சொல்லுவார், நான் திருடுனா திருடன்னு சொல்லுவார், பொய்யை சொன்னா பொய்க்காரன்னு சொல்லுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஒரு வசனத்தை அதுல ஆண்டவர் வைத்திருக்கிறாருன்னா, அன்றைக்கு இருந்த யூதர்கள் எப்பொழுதுமே நியாய பிரமாணத்தின்படி போதிக்கிறவர்களா இருப்பாங்க. ஆனா அவங்க என்னைக்குமே நியாயப்பிரமாணத்தின்படி என்ன பண்ண மாட்டாங்க. அந்த வேத பாரகர்கள் அவங்களுக்கு சர்வ சாதாரணமா அது அப்படியே ஒரு வழக்கமா மாறிடுச்சு. பாருங்களேன், அதற்கு ஆதாரமா இன்னொரு வசனத்தை காண்பிக்கிறேன். ரோமர் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க.
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ?
அடுத்து பாருங்க இருபத்தி ஓராவது வசனம்.
இப்படி இருக்க மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்குத்தானே போதியாமல் இருக்கலாமா? களவு செய்யக்கூடாதென்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா? விபச்சாரம் செய்யக்கூடாதென்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா?
என்னன்னா, தேவன் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு தவறை நாம் செய்து விட்டோம். அந்த தவறை செய்து விட்டுட்டு தேவனுடைய சமூகத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது ஆண்டவர் அதை மன்னிக்க கூடியவரா இருக்கிறார். ஆனா அதே தவற மற்றவர்கள் செய்யும் பொழுது நான் வந்து என்ன பண்றேன்னா அதை தீவிரித்து நியாயந்தீர்க்கக்கூடியவனா இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, என்னுடைய வாழ்க்கையில அதை தவற வச்சுக்கிட்டே அங்க போய் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? நியாயந்தீர்க்கிறேன். அன்றைக்கு இருந்த பரிசேயர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். தேவன் அதை ரொம்ப அழகா சொல்லி காமிச்சிட்டார். பாருப்பா, நீ என்ன அளவினால அளக்கிறையோ ஆட்டோமேட்டிக்கா அது உனக்கு என்ன செய்யறது? உன் சகோதரனை குறித்து அவன் தவறு செய்யறதை எல்லாம் அழகா பாக்குறியே, உன் கண்ணில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய மரச்சட்டம் உத்திரத்தை நீ என்ன செய்யவில்லை, பார்க்கல. அதுல இருக்கிற ஒரு சின்ன உதிரத்தை என்ன பண்ற, எடுத்து போட தேடிக்கொண்டிருக்கிறாய். என்றைக்குமே மற்றவர்களை திருத்த போகிற நான் மிக கவனமா இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில நான் அந்த தவறை அடிக்கடி செஞ்சுக்கிட்டு அங்க போய் நான் திருத்த போகிறேன் பேர் வழின்னு போய் நின்னோன்னு சொன்னா தேவ கோபம் மிக கொடூரமானதா இருக்கிறது. ரொம்ப கவனமா இருக்கணும். சவுல் இதற்கு ஒரு நல்ல உதாரணமா இருக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையில அவர் நிறைய தவறு செய்த ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா மன்னிச்சாரு, திருந்துவதற்கு வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் அதே ராஜா சவுலுடைய வாழ்க்கையில அதிகமா திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சான்னு கேட்டா இல்ல. ஏன் அப்படின்னு கேட்டா சவுலுடைய மனநிலைமையின்படியே சவுலுக்கு வாய்க்க பண்ணினார். எப்படி? இந்த சவுல் ஆரம்பத்துல கரெக்டா தான் இருந்தாரு, அப்படியே போக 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 வழி விலகி போயிட்டார். இவர் என்ன பண்றாரு, சவுல் ஆரம்பத்துல ஒரு இடத்துல வந்து பெலிஸ்தியர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற நிலைமையில இருக்கும் பொழுது என்ன பண்றது தெரியல. அந்த பக்கம் ஒரு பெருங்கூட்டம், இந்த பக்கம் ஒரு பெருங்கூட்டம். இப்ப என்ன பண்றாரு, யோனத்தான் அந்த பக்கம் ஏறி போறாரு, கூட ஒரு ஆயுததாரியை கூட்டிட்டு போறாரு. இவங்க ஆண்டவரிடத்துல கேக்குறாங்க, ஆண்டவரே நாங்க போய் ஜெயிக்க முடியுமா? ஆண்டவர்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி இவங்க யோனத்தான் அந்த ஆயுததாரி ரெண்டு பேரை வைத்து அந்த ஒட்டுமொத்த சேனையும் இல்லாமல் செய்த உடனே இஸ்ரவேலர்கள் அன்றைக்கு உயிர் தப்பி பிழைத்தார்கள். பெரிய வெற்றி கிடைத்தது. அன்னைக்கு வந்து சவுல் வந்து இங்க வந்து எல்லாருக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, எல்லாரும் உபவாசம் இருக்கணும், யாரும் தண்ணி கூட குடிக்க கூடாது. ஆனா இந்த அனௌன்ஸ்மெண்ட் யாருக்கு தெரியாதுன்னா ஆயுததாரிக்கும் தெரியாது, யோனத்தானுக்கும் தெரியாது. அவங்க அங்க சண்டையில பயங்கரமா சோர்ந்து போய் அப்படி வரும் பொழுது அங்கு ஒரு தேன் அடை இருக்கிறது. இவன் வந்து அந்த தேன் அடைய தொட்டு எடுத்து அப்படி லேசா நாக்குல வந்து ருசி பார்க்கிறாரு. உடனே இந்த விஷயம் ராஜாவுக்கு போயிருச்சு. யாரு நான் சொன்ன அந்த கட்டளையை மீறி செயல்பட்டது அப்படின்னா வேற யாரும் இல்ல, அது யோனத்தான் தான். அது என் மகனாகவே இருந்தாலும் என்ன செய்யணும், சாகவே சாக வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் போய் நின்னாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா யோனத்தான் ஒன்னும் வேணும்னே பண்ணல. நீங்க இப்படி ஒரு கட்டளை இட்டீங்கன்னு அவருக்கு தெரியாது. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு வெற்றி கிடைத்ததே யாருனால? யோனத்தானாலதான். யோனத்தானாலதான் நம்ம ஜெயிச்சோம். ரெண்டாவது, நீங்க சொன்னதே அவருக்கு தெரியாதே. ஆனாலும் அவன் என்ன செய்யணும், சாகணும். அதுதான் ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்று. அங்கு சவுல் என்ன சொல்றாருன்னா, ஆனாலும் அவன் சாக வேண்டும். நான் சொன்ன கட்டளை அவனுக்கு தெரியுதோ தெரியலையோ, கட்டளை இட்டது யார்? நான் மன்னன். ஆனாலும் அவன் சாகவே வேண்டும்னு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் ஆப்போசிட்டா போயிட்டு நின்னுட்டாங்க. அரசனுக்கு எதிராகவே நின்ட்டாங்க. முடியவே முடியாது, நாங்கள் கொல்ல விட மாட்டோம்னு சொல்லி நின்னு அன்னைக்கு யோனத்தானின் உயிர் தப்புவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் முடிந்து அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா சவுல் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறார். நேரடியாகவே தேவன் கட்டளை இடுகிறார், நீ போ, அங்கு போய் எந்த ஆடு மாடையும் உயிரோட வைக்க கூடாது, எல்லாத்தையும் என்ன பண்ணணும், கொன்று போட வேண்டும்னு நேரடியா தேவன் சவுலுக்கு கட்டளையிட சவுல் போறாரு, அப்படியே புடிச்சிட்டு வந்துடுறாரு. உடனே சாமுவேல் கேட்கிறாரு, தேவன் சொன்னபடிதான் செய்தாயா? ஆமாமா சொன்னபடிதான் செஞ்சேன். அப்புறம் என்ன ஆடு மாடு சத்தம்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கே எனக்கு? அதுவா தேவனுக்கு பலியிடுவதற்காக எடுத்துட்டு எப்படி இருக்கு பாருங்க. எதுக்குப்பா கொள்ளையடிச்ச? உண்டியல்ல போடுறதுக்கு தாங்க. ஓ அப்படியா, அப்ப சரி, வெரி குட், சூப்பர். அந்த நிமிஷமே ஆண்டவர் அங்கு ஒரு நியாயத்தீர்ப்பை கொடுத்தார். உன்னுடைய ராஜ்யம் உன்னை விட்டு எடுத்து போடப்பட்டதுன்ன உடனே சவுல் அழுகிறார். சாமுவேலுடைய ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டாரு தொங்கி, ஐயோ என்னை விட்டுட்டு போயிடாத, ஆண்டவர்கிட்ட எனக்காக வேண்டுதல் செய்யு. ஆனா ஆண்டவர் கேட்கவே இல்லை. சவுல் கதறாரு, என்னை மன்னிச்சிருங்கன்னு கதறாரு, கேட்கவே இல்லை. ஏன் கேட்கல? ஏன்னா சவுல் கேட்கவில்லை. இதற்கு முன்னாடி கட்டளையே தெரியாத யோனத்தான் அந்த தேனை எடுத்து சாப்பிட்டாலும் அவனுக்கு கட்டளையே தெரியாவிட்டாலும் சாக வேண்டும் என்கிறதுல யார் உறுதியா இருக்கா? சவுல் உறுதியா இருக்கிறான். அப்ப என்ன சவுல் நினைக்கிறான்னா, நான் ஒரு அரசன், என் கட்டளையே ஒருத்தன் கீழ்ப்படியாம போனா அவன் சாகணும். இத்தனைக்கும் அவனுக்கு கட்டளையே தெரியல. தெரிஞ்சிருந்தா கூட யோனத்தான் என்ன செஞ்சிருக்க மாட்டா, அப்படியே சாப்பிட்டிருக்க வாய்ப்பு இல்ல. யோனத்தானுக்கு தெரியாமல் இருந்தாலும் ஏன் மகனாகவே இருந்தாலும் சாக வேண்டும் என்று நினைக்கிறாயே, உனக்கு நேரடியாகவே தேவன் கட்டளை கொடுத்தால் அதை எந்த அளவுக்கு நீ கீழ்ப்படியணும். சோ நான் ஒரு கட்டளை கொடுத்து மற்றவங்க எனக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று நான் நினைத்தால் தேவன் அதையே தான் நினைக்கிறார். நீ மட்டும் இதை நினைக்கிறாயே, அப்ப நான் அதை நினைக்க மாட்டேன்னா? அன்னைக்கு சவுலுக்கு எந்த வாய்ப்பையும் தேவன் தரல, அதோட முடிச்சு கட்டிட்டார். ஏன்னா சவுலுக்கு நேரடியாவே சொல்லப்பட்டிருக்கு, நீ போய் எந்த ஆடு மாடையும் உயிரோட வைக்க கூடாதுன்னு நேரடியாகவே தேவன் சொன்னார். எந்த அளவினால் நீங்கள் அளக்குறீங்களோ அதே அளவினால் அளக்கப்படும். நாம எந்த விஷயத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறோமோ அதே விஷயத்துக்கு தேவனும் ஸ்ட்ராங்கா நின்னுக்குவார். ரொம்ப எச்சரிக்கையா இருப்போம் நாம். ஆகவேதான் இந்த வசனம் கவனமா நம்ம வாசிக்கப்பட வேண்டிய வசனம். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். சோ மற்றவர்களுடைய தவறுகளிலே நம்ம பொறுமை காண்பிப்போம், விட்டு கொடுப்போம். நம்ம அன்பை காண்பிக்க வேண்டிய இடத்துல அன்பை காண்பிப்போம். இரக்கம் காண்பிக்க வேண்டிய இடத்துல என்ன செய்வோம்? இரக்கத்தை காண்பிப்போம். தேவன் எனக்கு இரங்க வேண்டும் என்று சொன்னால் நான் இரங்க வேண்டியவனா இருக்கிறேன். தேவன் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நான் உதவி செய்ய வேண்டியவனா இருக்கிறேன். என்னால் ஆன மட்டும் உதவியை நான் செய்ய வேண்டி இருக்கிறது. சோ எதை செய்தாலும் தேவனுடைய சமூகத்துல நான் ஒன்றை செய்ய வேண்டி இருக்கிறது.